பிஎன்சி மில்லு ஒரு வெள்ளைக்காரன் வந்து அப்புறம் இவன் வந்து வச்சிருந்தான், அவன் வச்சிருந்தான் எல்லாம். ஆனா அதுக்குள்ள என் பாட்டன் வேலை செஞ்சான். எனக்கு படிக்கிறதுக்கு அங்கே ஸ்கூல் இருந்தது, நான் போவேன் வர முடியும். இப்ப பார்த்தா போர்டே போட்டுடுறான், இங்க இறைச்சி சாப்பிட்றவங்களுக்கு இதுக்குள்ள அனுமதி கூட. அப்புறம் போய் உத உதன்னு வச்ச பிறகு அந்த போர்டெல்லாம் எடுத்துட்டானுங்க. போடுறான் அவன் எங்க இருந்தோ வர விடுதான். அது வந்து நவீன குடியிருப்பா மாறிடுச்சு. அந்த பெரிய ஸ்கொயரே வந்து நார்த் மெட்ராஸ்ல. இப்ப என்ன ஆயிடுது இந்த நகரம்? நான் இப்ப கேட்கறேன், இந்த நகரம் யாருக்கானது? அப்ப அந்த அது வந்து நம்ம வியாசர்பாடி ஆடு தொட்டிக்கு அந்த பக்கம் ஒரு சின்னதா ஒரு கழிவு நீர் சாக்கடை ஒன்று போவோம். அது என்னன்னாக்கா ஓட்டேரியோட கிளை. அது பக்கிங்காம் கெனால்ல போய் அது மிக்ஸ் ஆகும். அவன் வந்து Carnatic and Buckingham Carnatic BNC mill, அது பக்கிங்காம் அண்ட் கர்நாடிக் மில். அது இந்த பக்கம் இருக்கிறது கர்நாடிக், கீழே ஈஸ்ட் சைடு, வெஸ்ட் சைடு இருக்க பக்கிங்காம். இதுக்கு இடையில தான் அந்த ஏரி போகுது. அவன் அதுல போட்ல வந்து பக்கிங்காம் கெனால் வழியா சரக்கு எடுத்துன்னு போறதுக்காக அவன் பாதுகாத்து வச்சிருந்திருக்கான். ஒரு 80கள் 90கள் அது காஞ்சி போயிருக்கும். ஏன்னாக்கா அதுல கழிவு போனா தானே அது இருக்கும். எல்லாருமே இப்படி தாண்டி போயிடுவாங்க. நானே அதுக்குள்ள இறங்கி போவேன், பசங்க கோலி விளையாடுவாங்க, பம்பரம் விடுவாங்க. இப்ப பார்த்தா நிரம்பி இப்போ எப்பவுமே கடல் போல ததும்பி இருந்தா நான் இந்த பில்டிங் வந்ததுக்கு அப்புறம். ஏன்னா ஒரு குடிசையில 2 தவளை, 2 குடம் தண்ணி, 3 குடம் தண்ணிலேயே அவன் எல்லாத்தையும் செஞ்சிடும். அதிகபட்சம் போனா 6 குடத்தை ஊற்ற மாட்டாங்களே. ஆனா ஒரு முறை ஃப்ளஷ் பண்ணான்னா ஒரு குடம் காலி.